அடுத்து இந்த நாடுதான் குண்டு வீசி தாக்கப் போறோம் உறுதியாக அறிவித்த ட்ரம்ப். போதைப்பொருட்கள் கடத்தல் கும்பலுக்கு எதிரான சண்டையில் அமெரிக்கா இனி நேரடியாக குண்டு வீசி தாக்கத்தை தொடங்கும் என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மெக்சிகோ மீது தாக்குதல் நடத்தப் போவதாகவும் அவர் கூறியுள்ளார். மெக்சிகோவை இக்கும்பல் கட்டுப்படுத்துவதாகவும் அமெரிக்காவில் ஆண்டுதோறும் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் முதல் மூன்று லட்சம் பேர் போதைப்பொருளால் உயிரிழப்பதாகவும் அவர் கூறினார். இதுவரை போதைப்பொருட்கள் கடத்தல் கும்பலை நேரடியாக ஆபரேஷன்கள் மூலம் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். பொருளாதார ரீதியாக முடக்கப்பட்டுள்ளார்கள். தீவிரவாத அமைப்புகள் போல குண்டு வீசியெல்லாம் தாக்கப்படவில்லை. ஆனால் இனி மெக்சிகோவில் உள்ள போதைப்பொருட்கள் அமைப்புகள் தீவிரவாத அமைப்புகளாக கருதப்பட்டு குண்டு வீசி தாக்கப்படும் என்றும் ட்ரம்ப் கூறியுள்ளார். ட்ரம்பின் இந்த கருத்துப்படி பார்த்தால் ட்ரம்ப் மெக்சிகோ மீது நேரடியாக குண்டு வீசி இனி தாக்குதல்களை நடத்துவார். மெக்சிகோவிற்குள் ராணுவ நடவடிக்கை போரை தூண்டும் ஆபத்தை ஏற்படுத்தலாம். அதேபோல போதைப்பொருட்கள் விற்பனை காரணமாக கொலம்பியா மீது அமெரிக்கா ராணுவ நடவடிக்கை எடுக்கப்படலாம் என அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். இந்த அறிவிப்பால் லத்தீன் அமெரிக்காவில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. வெனிசுலாவில் நடந்த ராணுவ நடவடிக்கைக்கு பிறகு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கொலம்பியா குறித்து கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொக்கைன் தயாரிப்பதையும் அதை அமெரிக்காவிற்கு விற்பனை செய்வதையும் விரும்பும் ஒரு மோசமான நபரின் மூலம் லத்தீன் அமெரிக்க நாடான கொலம்பியா நடத்தப்படுகிறது என்று குற்றம் சாட்டியுள்ளார். ஏர்போர்ஸ் ஒன் விமானத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப் கொலம்பியாவின் தலைமையை, குறிப்பாக அதிபர் குஸ்டோவோ பெட்ரோவை கடுமையாக விமர்சித்துள்ளார். கொலம்பியாவும் மிகவும் பாழ்பட்டிருக்கிறது. கொக்கைன் தயாரித்து அமெரிக்காவுக்கு விற்பனை செய்ய விரும்பும் ஒரு தீயவரால் அது நடத்தப்படுகிறது. இது நீண்ட காலம் நீடிக்காது என்றுள்ளார். கொலம்பியாவுக்கு எதிராக அமெரிக்கா ராணுவ நடவடிக்கை எடுக்குமா என்று நேரடியாக கேட்டபொழுது ட்ரம்ப் அது எனக்கு நல்லதாகவே தோன்றுகிறது, அதனால் அதை செய்யலாம் என்றும் பதிலளித்தது குறிப்பிடத்தக்கது. இதனால் பிராந்தியத்தில் பதற்றம் மேலும் அதிகரித்துள்ளது.